வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. தஞ்சையில் அசுர வேகத்தில் சென்ற அரசு பேருந்து. பேருந்தின் கடைசி இருக்கையில் அமர்ந்து பயணித்த முதியவர். சாலையில் இருந்த வேக தடையில் புயல் வேகத்தில் சென்ற அரசு பேருந்தால் பேருந்தில் பயணித்த முதியவர் அப்பாதுரை தூக்கி எறியப்பட்டதில் தொடை எலும்பு முறிந்தது. எதுவுமே நடக்காதது போல் அரசு பேருந்தின் ஓட்டுநரும் நடத்துனரும் சேர்ந்து ஈவு இரக்கமில்லாமல் முதியவர் அப்பாதுரையை நடுவழியில் இறக்கிவிட்டு சென்ற அதிர்ச்சி சம்பவம். அதிவேகமாக அரசு பேருந்தை இயக்கிய ஓட்டுநரையும் ஓட்டுநருக்கு துணை போன நடத்துனர் மீதும் அதிரடி நடவடிக்கை எடுப்பார்களா கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகள்? முதியவர் அப்பாதுரையின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் விசாரணை செய்து வரும் ஒரத்தநாடு காவல்துறை. தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சை ஒரத்தநாட்டில் 8/12/2025 நேற்று அதிகாலை 5:30 மணி அளவில் சில்லத்தூரிலிருந்து தஞ்சாவூருக்கு செல்லும் மகளிர் விடியல் பயணம் என்ற பெயரில் அரசு பேருந்து வழித்தட எண் A36A அரசு பேருந்து பதிவு எண் TN 68 1378 73 வயது மதிக்கத்தக்க அப்பாதுரை என்ற முதியவர் சில்லத்தூரிலிருந்து தஞ்சாவூர் செல்வதற்கு பேருந்தில் ஏறியுள்ளார். பேருந்தில் ஏறிய சில நிமிடங்களில் விநாயகர் கோவில் அருகில் உள்ள வேகத்தடையில் பேருந்தின் வேகத்தை குறைக்காமல் அதிவேகமாக சென்றதால் பேருந்தின் கடைசி இருக்கையில் அமர்ந்திருந்த முதியவர் பேருந்தின் உள்பக்கமாகவே தூக்கி எறியப்பட்டதால் முதியவர் அப்பாதுரைக்கு தொடை எலும்பு முறிந்துள்ளது. அதிகாலை 5:30 மணி என்பதால் ஆள் நடமாட்டம் அவ்வளவாக இல்லை. அப்போது சுதாரித்துக் கொண்ட அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்துனரின் உதவியுடன் முதியவர் அப்பாதுரையை முதல் உதவி சிகிச்சைக்கு அழைத்து செல்லாமல் மனசாட்சியை காக்கி சட்டையில் மறைத்து வைத்துவிட்டு பேருந்திலிருந்து முதியவர் அப்பாதுரையை இறக்கி சாலையின் ஓரத்தில் படுக்க வைத்துவிட்டு அரசு பேருந்தை கயவர்களைப் போல் அவசர அவசரமாக எடுத்து சென்று விட்டார்கள். அதன் பிறகு முதியவர் அப்பாதுரையின் வீட்டிற்கு தகவல் கிடைத்து வீட்டில் இருந்தவர்கள் விரைந்து வந்து எலும்பு முறிவு ஏற்பட்ட முதியவர் அப்பாதுரையை தஞ்சாவூர் சங்கர் ராம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு தொடையில் ஏற்பட்டுள்ள எலும்பு முறிவுக்கான அறுவை சிகிச்சை செய்வதற்கு தற்போது ஏற்பாடு செய்து வருகிறார்கள்.
தஞ்சாவூர் மற்றும் ஒரத்தநாடு அரசு போக்குவரத்து அலுவலகத்தில் கிளை மேலாளரிடம் விவாதிக்கப்பட்டதன் விளைவாக ஒரத்தநாடு அரசு பேருந்து அலுவலக கிளை மேலாளர் சரவணகுமார் எலும்பு முறிவு ஏற்பட்டு சிகிச்சையில் இருக்கும் முதியவர் அப்பாதுரையை மருத்துவமனைக்கு நேரில் சென்று பார்த்து விசாரித்துவிட்டு 2000 அல்லது 3000 தருகிறேன், பிரச்சனையை இத்தோடு விடுங்கள், இல்லையேல் காவல்துறையில் புகார் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று சாவகாசமாக கூறிவிட்டு சென்று விட்டார். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்களின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் மனித உரிமைகள் கழகத்தின் சார்பாக முதியவரை பாதிப்பிற்கு உள்ளாக்கிய அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் இருவர் மீதும் பாதிப்பு ஏற்படுத்தியவர் மீது அனுதாபம் இல்லாமல் அஜாகிரதையாக இருக்கும் மேல் அதிகாரியின் மீதும் தக்க நடவடிக்கை எடுக்க மனித உரிமைகள் கழகத்தின் சார்பாக அதன் நிர்வாகிகள் ஏற்பாடு செய்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அப்பாதுரையின் உறவினர் ஒருவர் MAKKAL THEERPU செய்திகள் நிறுவனத்திற்கு தகவலுக்காக கூறுகையில், தனியார் மருத்துவமனையில் முறையாக அறுவை சிகிச்சை செய்ய சுமார் 2 லட்சம் முதல் 3 லட்சம் ரூபாய் வரை செலவாகும் என்று மருத்துவர்கள் கூறியதாக கூறினார். ஒழுக்கமற்ற முறையில் அரசு பேருந்தை இயக்கிய ஓட்டுநருக்கும் அதை வழிநடத்தி சென்ற நடத்துனருக்கும் தக்க பாடம் புகட்ட வேண்டுமென்றால் இருவரையும் பணி நீக்கம் செய்வதோடு அவர்களை முதியவர் அப்பாதுரையின் அறுவை சிகிச்சை செலவை ஏற்க செய்ய வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கூறி வருகிறார்கள். எனவே கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழகத்தின் பொது மேலாளர் சம்பந்தப்பட்ட அரசு பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது தக்க நடவடிக்கை எடுப்பார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் இப்பிரச்சினைக்கு கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழகம் செவி சாய்க்கவில்லை என்றால் மனித உரிமை கழகத்தினர் பிரச்சனையை கையில் எடுத்து வெற்றி பெறும் வரை போராடுவார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாகும். MAKKAL THEERPU செய்திகளுக்காக தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாட்டிலிருந்து எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் MAKKAL THEERPU இணை ஆசிரியர் பாலா என்கின்ற பாலசுப்ரமணியன்.